ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கு தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, சோம்பு, அன்னாச்சி பூ. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். குக்கர் நல்லா காஞ்சிருச்சு. போதுமான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். இப்போது ஆனியன், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். நமக்கு போதுமான அளவு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக மஞ்சத்தூளும் சால்ட்டும் ஆட் பண்ணிடலாம். பாருங்க, நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் அரை ஸ்பூன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம புதினா ஆட் பண்ணிடலாம். பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. எண்ணெய்லாம் நல்லாவே பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி ஆட் பண்ணிடலாம்.
இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எந்த கப்பால் அரிசி ஊற வச்சோமோ அதே கப்பால் தண்ணி ஆட் பண்ணிடலாம். அரிசி ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சால்ட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நுர வருது, நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ரெடி பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you, take care.